வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் அரசியலை பற்றின ஒரு முக்கியமான தகவலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாமகவில் இருந்து அன்புமணி ராமதாஸ் நீக்கம், அதிரடியாக பேட்டி கொடுத்த ராமதாஸ் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த தகவலுங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பாமக மேடையில் டாக்டர் ராமதாஸுக்கும் டாக்டர் அன்புமணி ராமதாஸுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் தந்தை மகனுக்கு இடையே பிரச்சனைகள் போய்கொண்டிருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் பேச்சுகள் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பின. இருவருமே தனித்தனி கோஷ்டிகளாக வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து கொண்டு கட்சிகளுக்குள்ளே தகராறில் வந்து ஈடுபட்டதாகவும் செய்திகள் பரவியது. அதனைத் தொடர்ந்து கடந்த 15ஆம் தேதியன்று வந்து பார்த்திங்கன்னா தைலாபுர தோட்டத்தில் மாவட்ட செயலாளர் மற்றும் மாவட்ட தலைவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தை டாக்டர் அன்புமணி ராமதாஸிடம் 82 மாவட்ட செயலாளர்களும் 80 மாவட்ட தலைவர்களுமே புறக்கணித்ததாக வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வெளிவந்தன. இந்த செய்தியை தொடர்ந்து கட்சிக்குள் இருவருக்கும் இடையே தகராறு இருப்பதாக வலுவான பேச்சுகளும் பரவ தொடங்கியது. இந்த நிலையில சமீபத்தில் ஊடகங்களுக்கு பேட்டியளித்த ராமதாஸ் தனக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் இடையே மனக்கசப்புகள் எதுவும் இல்லை என பேசியுள்ளார். மேலும் பேசிய அவர், பாமகவில் இருந்து அன்புமணி ராமதாஸை நீக்கப் போவதாக பல வதந்திகள் கிளம்பியுள்ளன. இப்படிப்பட்ட வதந்திகளை கிளப்பி விடுபவர்கள் யார் என்று எனக்கு தெரியும். பாமக நான் உருவாக்கிய கட்சி, அன்புமணியை நானே கட்சியிலிருந்து நீக்குவேனா எனவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்டியில் அவர் கூறியிருந்திருக்கிறாரு. இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத மறக்காமல் நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல விஷயங்களுடன் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.